இவருக்கு வந்து விஜய் சாருக்கு மேல வருத்தம், விஜய் சாருக்கு இவர் மேல கோபம்.
இங்க இப்போ நீங்களும் சொல்லியிருந்தீங்க இல்லையா, இப்போ வந்து விஜய் அவர்கள் மேல வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு வந்து கோவம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. புஸ்ஸி ஆனந்த் அதாச்சும் பொதுச் செயலாளர் அவரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதுலையா இருந்தாலும் கடைசியா ஒரு பேசும் பொருளா மாறிடுறாரு, ஒரு ட்ரோல் செய்யப்படக்கூடிய ஒரு விஷயமா அவர் மாறிடுறாரு. சோ இவர் தவெக வளர்ச்சிக்கு ஒரு தடையா
Meriba paneer soda. I trust Meriba.
எந்தெந்த சமூக மக்கள் எத்தனை எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த சென்சஸ் வேணும். கூட வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கு அப்படின்றது வேணும். இது வந்து நம்ம ஒரு கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ், ஜாதிவாரி கணக்கெடுக்க எடுத்துட்டோம்னா இது வந்துடும். ஆனால் அதை எடுக்கிறதுக்கு மத்திய அரசுக்கு மனசு இல்லை. அது எடுக்கிற வரைக்கும் இந்த டேட்டாவை பேக்கிங்காக வச்சு அந்த உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் குலசேகரன் அப்படின்னு ஒருத்தரோட தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. திமுக வந்தோடனே மொதல் வேலையாக அந்த குழுவை கலைக்கிறாங்க. அந்த அதிகாரி அவங்க சகோதரி வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்காக ஒரு ஆஃபீஸர் இருக்க முடியும், என் மக்கள் இந்த இடம் என் பொறுப்பில் இருக்க, அவங்க பாதுகாப்பு எனக்கு முக்கியம்னு இருக்கிறத முதல்ல அதுக்கு ஒரு பெரிய சல்யூட். ஒரு பக்கம் காலைல 7:30 8 மணிக்கெல்லாம் டிவியில் வரும்போது மக்கள் அப்போ தான் வர ஆரம்பிக்கிறாங்க. சில பாக்ஸஸில் சில இடத்துல காலி காலியாக இருக்குது. 9:30 10 10:15க்கெல்லாம் வந்து விஜய் சார் வந்துட்டாரு கேரவான்குள்ளன்னு சொல்லும்போது அந்த இடம் காட்டுறாங்க. ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது, இன்னொரு சேனலில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக காலி காலியாக தெரியுது. என்ன காலியாக இருக்கா ஃபுல்லாக இருக்கான்னு பார்த்தா அந்த காலியாக காட்டுற சேனலில் கீழே ஸ்க்ரோல் போகுது, கூட்டம் கம்மியாக இருக்குது, கூட்டம் கம்மியாக இருக்குது, அதனால எல்லாரும் உள்ள வர சொல்கிறாங்க உள்ள வர சொல்கிறாங்கன்னு ஒரு நரேஷன் போகுது. பக்கத்து சேனல் மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டம் ஃபுல்லாக இருக்குது. ஆனந்த் அவர்களுக்கும் எஸ்பி அவர்களுக்கும் வாக்குவாதம்னு சொல்கிறாங்க. அது நடந்துட்டு இருக்கும்போது கட் பண்ணால் ஆனந்த் சார் ஸ்டேஜ் மேலே நிற்கிறார். இதை எப்படி எப்படிலாம் டிஃபார்ம் பண்ணணும், தமிழ்நாட்டுக்குள்ள நடந்தால் பர்மிஷன் கொடுக்காம தடுப்போம், தமிழ்நாட்டுக்குள்ள வந்தால் 1008 குறை சொல்லுவோம், இடையூறு போடுவோம், ஏறப்பட்ட தடங்களை ஏற்படுத்துவோம். பாண்டிச்சேரினா அதை பண்ண முடியல. தமிழகத்துல ஓட்டு இல்லாத கட்சிக்காரங்க 2 பேர் சேர்ந்து புதுசா ஓட்டு இழந்துகிட்டு இருக்கிற ஒரு கட்சிக்காரங்களும் சேர்ந்து நம்ம ஒண்ணு பண்ணுவோம், அந்த ஓட்டை நீ வாங்கிக்கோ, இந்த பக்கம் மக்கள் ஓட்டை நான் வாங்கிக்கிறேன்னு ஒண்ணு பண்றாங்க. திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் எத்தனை பேர் வந்து விளக்கேற்றணும்னு சண்டை போட்டாங்க, இல்ல திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் எத்தனை பேர் விளக்கேற்ற வேணாம்னு சண்டை போட்டாங்கன்னு டேட்டா இருக்கா இந்த அரசுகிட்ட?
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இன்னைக்கு நம்ம கூட தவெக ஆதரவாளர் அனந்தஜித் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க வீடியோக்குள்ளார போவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப தவெக ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்தே பிஜேபியோட ஒரு கூட்டணி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில பேச்சுக்கள் போயிட்டு இருந்தது. அதை தாண்டி அடுத்த கட்டமா வந்து காங்கிரஸோட ஒரு கூட்டணி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில பேச்சுகள் போயிட்டு இருக்கு. இன்னும் நிறைய பேருமே வந்து தவெக கூட பல கட்சிகள் வந்து கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான சில பேச்சுகள் போயிட்டு இருக்கு. இப்ப பாமக வந்து ஒரு பத்திரிக்கை எடுத்துட்டு போய் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு இன்விடேஷன் நடந்திருக்கு. இது என்ன நடக்குது? இப்ப அடுத்த கட்டமா என்ன நடக்கும்?
இல்லை, நிறைய கேள்வியை ஒரே செட்டாக கேட்டுட்டீங்க. அடிப்படையில் தமிழகத்திலிருந்து இந்த திமுக ஆட்சியை வீழ்த்தணுன்றது, நீக்கணுன்றது எல்லாருடைய புரிதல். கிட்டத்தட்ட இது காலத்தின் கட்டாயம். ஏன்னா இந்த 4.5 ஆண்டு வந்து அவ்வளோ ஒரு மோசமான ஆட்சியாக இருக்குது. மக்கள் நல திட்டங்கள்ல இருந்து, சமூக நீதி பிரச்சனைகள்ல இருந்து, அடிப்படையில் இருக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டர், பெண்கள் பாதுகாப்புல இருந்து, கடன் சுமை ஏறினது, விலைவாசி, வேலையில்லா திண்டாட்டம், நாளைய எக்கானமிக்கான ஒரு முன்னறிவிப்பு, ஒரு விஷன், ஒரு பாலிசி எதுவுமே இல்லாமல் ஒரு குடும்பம் மட்டுமே பிழைக்கிறதுக்கும் தழைக்கிறதுக்குமான வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்ற கோபமும் வருத்தமும் எல்லா சாரார் பொதுமக்கள் எல்லா கட்சிகளுக்கும் இருக்குது. திமுக கூட்டணியில் இருக்க சில கட்சிகள் அவங்களுடைய இயலாமையால் அமைதியாவோ இல்லை அதுக்காக டிஃபெண்ட் பண்ணிட்டோ இருக்கிறாங்க. மற்றபடி எல்லா கட்சிகளுக்கும் திமுக வீழ்த்தணுன்றதுல தெளிவு இருக்குது. அதில் ஒரு முக்கியமான பிரச்சனையே பாமக வந்து கடந்த 2021 தேர்தல் ஆரம்பிக்கும் போது அதுக்கு முன்னாடி வந்து எடப்பாடியார் வந்து அவங்களோட ரொம்ப நாள் கோரிக்கையாக இருந்தால் அந்த உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்துருந்தாங்க. அதற்கு தேவையான ஒரு டேட்டா தேவைப்படுது. ஏன்னா வந்து உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கறதா இருந்தால் எந்தெந்த சமூக மக்கள் எத்தனை எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த சென்சஸ் வேணும். கூட வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது அப்படின்றது வேணும். இது வந்து நம்ம ஒரு கேஸ்ட் பேஸ்டு சென்சஸ், ஜாதிவாரி கணக்கெடுக்க எடுத்துட்டோம்னா இது வந்துடும். ஆனால் அதை எடுக்கிறதுக்கு மத்திய அரசுக்கு மனசு இல்லை. அது எடுக்கிற வரைக்கும் இந்த டேட்டாவை பேக்கிங்காக வச்சு அந்த உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் குலசேகரன் அப்படின்னு ஒருத்தரோட தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. திமுக வந்தோடனே மொதல் வேலையாக அந்த குழுவை கலைக்கிறாங்க. அந்த குழு எக்ஸ்பயர் ஆகுது, அதுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்காம அந்த டேட்டாவே எடுக்காமல் விடுறாங்க. அதுக்கப்புறம் கேஸ் போடுறாங்க. இந்த மாதிரி இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து உள்ளிட ஒதுக்கீடு இல்லாமல் பண்ணுறதுனால சுப்ரீம் கோர்ட் டேட்டா கேட்கும்போது டேட்டா இல்லை, அவங்க அதை நல்ல நோயிடுன்னு சொல்லி உள்ளிட ஒதுக்கீடே வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க. ஸோ இது வந்து அஇஅதிமுக கொடுக்க ட்ரை பண்ணுது. அவங்களும் கடைசி நேரத்தில் தான் கொடுக்க ட்ரை பண்ணாங்க அரசியலுக்காக. ஆனால் அவங்க கொடுக்க ட்ரை பண்ணியும் அதை வந்து இங்கே வித்ஸ்டாண்ட் பண்ணாமல் போச்சு அப்படின்ற ஒரு கோபம் பாமகவுக்கு உண்டு. ஏற்கனவே நான் சொன்ன எல்லா கோபமும் வந்து எல்லாருக்கும் திமுக மேலே உண்டு, வளர்ச்சியே கொடுக்கலன்னு. அப்போ இந்த வாட்டி திமுக கூட கூட்டணி போக முடியாதுன்ற நிலைமையை பாமக உணர்ந்திருக்கிறாங்க. அப்போது அவங்க வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக ஒரு போராட்டம் அறிவிக்கும் போது திமுகவை எதிர்க்கக்கூடிய எல்லா தோழமை கட்சிகளையும் வரவேற்கிறாங்க. அதில் தமிழகத்தின் பிரதான பொலிட்டிக்கல் சக்தியாக இருக்கக்கூடிய தாவேக்காக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க. இதை நான் இந்த அளவில் தான் பார்க்குறேன். உங்களுக்கு அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக போன மாதிரி தோணுதுன்னா அப்படின்னா ஓகே, தோணலாம். ஏன்னா அரசியலில் வந்து இந்த கணக்கு இல்லாமல் இருக்காது. ஆனால் அது வந்து பெரியவரும் அன்புமணி அவர்களும் ஒன்று சேருவாங்களா, ஒரே அணியாக வருவாங்களா? இப்போ வந்து இவருக்கு தான் வந்து சின்னம்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் இன்னும் போராட்டத்தை கையில் எடுக்கிறாரு. நிறைய அவங்களோட உட்கட்சி அரசியல் இருக்குது. அதனால் அது கொஞ்ச நாள் கழிச்சு தெரியும். இன்னைக்கு இந்த ஒரு கேஸ்ட் பேஸ்டு சர்வே கூட தமிழகத்தில் எடுக்காமல் இருக்கு இல்லையா, அதற்கான ஒரு எதிர்வினையாக தான் இந்த போராட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அது தொடர்ந்து இதோட டெவலப்மெண்ட்ஸ் என்னன்றதை நம்ம பார்க்க பார்க்க பேசுவோம்.
Okay sir. இப்போ அடுத்த கட்டமா என்னுடைய கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறமா தளபதி விஜய் அவர்கள் வந்து மக்கள் சந்திப்பு வந்து பாண்டிச்சேரியில நடந்து முடிஞ்சிருந்தது. நல்லபடியா இந்த சந்திப்பு நடந்து முடிஞ்சிருந்தாலும், இப்போ வரைக்கும் ஒரு 2 நாள் ஆகுது. இப்போ வரைக்கும் ஒரு ட்ரோலா மாறி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள வந்து ஒரு எஸ்பி வந்து பேசின ஒரு சில விஷயங்கள், மைக்க புடுங்கி பேசின சில விஷயங்களா இருக்கட்டும், அவர வந்து பேசின விஷயங்கள் தான் வந்து இப்போ ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலி அது வந்து ஒரு நரேஷன் செட்டப் தான் இது. ஏன்னா அந்த இடத்துல நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ லைவில் ப்ராப்பராகவே இல்லை. அங்கே நம்ம பார்த்த பல விஷயங்கள் வந்து கட் பண்ணி வெட்டி ஒட்டி சேர்க்கப்பட்டது. லைவ்லேயே மிக்சிங் நடந்தது. இதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் அந்த வீடியோ திரும்ப கூட போய் சேனல்ஸில் பாருங்கள். ஒன்று வந்து முதல் ஃபஸ்ட்டு நான் சொல்ல வேண்டிய விஷயம் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து அந்த அதிகாரி, அவங்க சகோதரி வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்காக ஒரு ஆஃபீஸர் இருக்க முடியும், என் மக்கள் இந்த இடம் என் பொறுப்பில் இருக்க, அவங்க பாதுகாப்பு எனக்கு முக்கியம்னு இருக்கிறத முதல்ல அதுக்கு ஒரு பெரிய சல்யூட். ஏன்னா இப்படிப்பட்ட அதிகாரிகள் தான் இந்த மக்களுக்கான பாதுகாவலர்கள். அப்படி யாராவது ஒருத்தர் இருந்திருந்தா கூட கரூரில் அவ்வளோ பெரிய துயரம் நடந்திருக்காது. எனக்கு அதுதான் தோணுச்சு அவங்கள பார்க்கும்போது. ஸோ அது ஒரு பெரிய சல்யூட் அவங்களுக்கு. ரெண்டாவது, அந்த ஈவெண்ட்டை அவங்க எவ்வளோ ஹாப்பியாக கோஆர்டினேட் பண்ணாங்க. வந்த மக்கள் எல்லாரையும் this time is for Thalapathy, go ஃபாஸ்ட்னு சொல்லி சந்தோஷமாக உள்ள அனுப்பின வீடியோவும் இன்றைக்கி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் அதையும் எடுத்து போடுங்க, அதையும் எடுத்து போடுங்க.
ஆமா, அதையும் பார்த்தேன். ஈஷா சிங் அத மாரி பண்ணியிருந்தாங்க. அதுவும் போயிட்டு இருந்தது.
ஸோ மூணாவதாக தான் இந்த பிரச்சனையை சொல்கிறீங்க.
ம்.
இந்த பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டியே கிடையாது. மொத்தமே அது ஒரு 3 செகண்ட் வீடியோ திரும்ப திரும்ப ப்ளே பண்ணி லூப்பில் 30 செகண்ட் ஓடுது.
பட் அவங்க பேசுறாங்களே சார், ஆல்ரெடி உங்களால அத்தனை உயிர்கள் போயிருக்கு அப்படின்னு பேசுறப்போ அவர் அங்கதான் நிக்கிறாரு. அந்த வீடியோவும் இருக்கே.
ஸோ இருக்குது, நான் சொல்கிறேன்.
ம்.
முதல்ல அந்த என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இது வந்து பார்கோட் ஸ்கேன் பண்ணி மெட்டல் டிடெக்ஷன் வச்சு உள்ளே அனுப்புகிறாங்கன்னு ஒரு இடத்த பார்த்தோம்.
ம்.
அந்த இடம் தாண்டி இந்த மக்கள் இருக்காங்களா, இல்லை அந்த இடத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேட்டா இது நமக்கு தெரியுமா? ரெண்டாவது, இது நிஜமாவே என்ட்ரி கேட்டு தானா, இல்லை சைடில் இருந்த ஃபென்ஸை யாராவது பிச்சுட்டு வந்து அது பக்கம் உள்ளே வர ட்ரை பண்ணாங்களா தெரியுமா? இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, அந்த பார்கோட் ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே வந்தாங்கன்னா அப்போ இவங்க எல்லாம் யார்? இவங்க எல்லாருமே உள்ளே போகிறதுக்கு அனுமதி பெற்றவர்கள். அதில் நீங்கள் 4 பேரை தடுக்க முடியாது. இல்லை இதுக்கப்புறம் தான் பார்கோட் ஸ்கேன் பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் யாரையுமே ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா பார்கோட் செக்கிங் இதுக்கப்புறம்.
ஒருவேளை இப்போ இது என்ட்ரியே இல்லை, சைடில் இருந்தால் உள்ளே வராங்கன்னா 4 பேரை விட்டு 4 பேரை விட வேண்டான்ற தேவையே அந்த இடத்துல கிடையாது. எல்லாரையும் தடுக்கணும். ஆனால் அந்த இடத்துல நடந்ததுக்கும் நம்ம சொல்கிற இந்த 3 தேரிக்கும் பொருந்துதா? அங்கே ஏதோ ஒரு குழப்பம். ஃபர்ஸ்ட் குழப்பம் தெரியுதுங்களா? இரண்டாவதா அங்கே வேற ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அந்த பார்கோட்ஸ் வந்து ஒரு ஒரு குடும்பத்து ஒரு ஒரு வீட்டுக்கு கொடுக்கும்போதும் அந்த பாஸில் 2 பேர் வரலாம், ஒரு பாஸ்க்கு இருவர் அலௌடுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ஈவெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாஸ்க்கு ஒருத்தர் அப்படின்னு மாற்றிட்டாங்க காவல்துறையில். அப்போ என்ன ஆகுது, 2500 பேர் உள்ளே வந்துட்டாங்க. அவங்க கூட இந்த பாஸ்க்கு கூட வந்திருந்த இன்னொருத்தர் வெளில நிற்கிறாங்க. இப்போ இவங்க அலௌடா இல்லையான்ற ஒரு கன்ஃபியூஷன் அங்கே கிரியேட் ஆகுது. இப்போ வெளியில் நிற்கிறவங்க உள்ளே வரலான்னு ஒரு இடத்துல டைம் அலோவ் பண்ணும்போது அப்போ அவங்க அவசரமாக வருவாங்களா? அப்போ இவங்க எல்லாரையும் உள்ளே அலோவ் பண்ண போகிறாங்கன்னா அதை பொதுச்செயலர் எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாரு? பதட்டப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, பாஸ் கொடுத்த எல்லாருக்கும் உள்ள இடம் இருக்குது, தள்ளிக்காம பொறுமையாக வாங்க. அவர் மைக்கை இதை சொன்னாரா வேற ஏதாவது சொன்னாரா?
இதுதான் சொன்னாரு.
இதை சொல்லும்போது இந்த இடம் என் கண்ட்ரோலில் இருக்குது, நான் டிசிஷன் எடுத்து அவங்கள அலோவ் பண்ணுறேன், நீங்கள் அதை டேக் ஓவர் பண்ணாதீங்க, ஒருத்தர் வாய்ஸாக தான் இங்கே இருக்கணும்னு சொல்லி அவங்க அந்த மைக்கை பிடிங்கிருக்கலாமா? இப்போ இந்த எந்த கிளாரிட்டியுமே இல்லை. நான் சொல்கிறது என்னுடைய புரிதல் இது. இதை தவிர வேறு ஏதாவது புரிதல் யாராவது ஆக சேர்ந்த ஊடகங்களுக்கு இருந்ததுன்னா எடுத்து வீடியோட போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அந்த இடத்துல அது என்ன இடம், அதுக்கு முன்னாடி இருக்க என்ட்ரி, அதுக்கப்புறம் இருக்குதா என்ட்ரின்னு தெரியல, இந்த இடத்துல என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் அந்த அம்மா ரொம்ப பொறுப்புணர்வோடு நடந்துக்கிறாங்க. அந்த பொறுப்பை தாண்டி சந்தோஷமா அந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றாங்க. இதுக்குள்ள உள்ளாடி புகுந்து ஒரு அரசியல் பண்ணிட முடியாதா? ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஈவெண்ட் நல்லபடியாக நடந்ததுன்னா இவங்களுக்கு மனசு தாங்கலை, ஏதாவது ஒன்று பண்ணிட முடியாம லைவ்ல பண்றாங்கன்றது தான் நான் குற்றச்சாட்டை வைக்கிறேன். இதுக்கு இன்னொரு ப்ரூஃபும் சொல்றேன். ஒரு பக்கம் காலைல 7:30 8 மணிக்கெல்லாம் டிவியில் வரும்போது மக்கள் அப்போ தான் வர ஆரம்பிக்கிறாங்க. சில பாக்ஸஸ்ல சில இடத்துல காலி காலியாக இருக்கு. 9:30 10, 10:15க்கெல்லாம் வந்து விஜய் சார் வந்துட்டாரு கேரவான்குள்ளன்னு சொல்லும்போது அந்த இடம் காட்டுறாங்க. ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது, இன்னொரு சேனலில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக காலி காலியாக தெரியுது. என்ன காலியாக இருக்கா ஃபுல்லாக இருக்கான்னு பார்த்தா அந்த காலியாக காட்டுற சேனலில் கீழே ஸ்க்ரோல் போகுது, கூட்டம் கம்மியாக இருக்குது, கூட்டம் கம்மியாக இருக்குது, அதனால எல்லாரும் உள்ள வர சொல்கிறாங்க, உள்ள வர சொல்கிறாங்கன்னு ஒரு நரேஷன் போகுது. பக்கத்து சேனல் மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டம் ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக இருக்கா காலியாக இருக்கான்ற கன்ஃபியூஷனில் பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த இடத்துல இந்த பிரச்சனை, ஆனந்த் அவர்களுக்கும் எஸ்பி அவர்களுக்கும் வாக்குவாதம்னு சொல்கிறாங்க. அது நடந்துட்டு இருக்கும்போது கட் பண்ணால் ஆனந்த் சார் ஸ்டேஜ் மேலே நிற்கிறார். அப்போது இந்த நடந்த டைமும் ஸ்டேஜில் பேசின டைமுக்கும் நடுவில் எவ்வளோ கேப்பு, இதை எப்போ ப்ளே பண்ணாங்க, எப்படி இந்த கூட்டத்தில் அடுத்த 3 செகண்டில் இவங்க வந்து போயிருக்க முடியும்னு முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, 7:30 8 மணிக்கு மக்கள் வந்து அசம்பிள் ஆகும்போது இருந்த காலியான இடங்களை ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுக்கிட்டு ஈவெண்ட் ஆரம்பிக்கும் முன்னாடி ஃபுல்லாக இருக்கிற கிரவுண்டை காட்டாமல் அப்போ எடுத்த ஃபுட்டேஜையும் இப்போ இருக்கிற லைவையும் மிக்ஸ் பண்ணி காட்டிட்டு இருந்திருக்காங்க. விஜய் சார் லைவுக்கு வரும்போது கேமரா ட்ரோன் ஷாட்டில் திருப்புனா கூட்டம் ஃபுல்லாக இருக்குது. இப்படி அந்த இடத்துல கூட்டம் இல்லைன்னு 8 மணி ஃபுட்டேஜையும் 10:30 மணி ஃபுட்டேஜையும் மிக்ஸ் பண்ணி காட்ட வேண்டிய அவசியம் யாருக்கு இருக்கு?
அப்போ அந்த இடத்துல அந்த 3 செகண்ட் வீடியோ அவங்க லூப்ல போட்டாங்கன்னு நான் சொல்றதுக்கும், இதை மிக்ஸ் பண்ணாங்கன்னு சொல்றதுக்கும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு அடிப்படை ஒரு கிஞ்சிட்டுமாவது ஆதாரம் புரியுதா? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது நீங்க சீரியஸாவே எடுத்துக்காதீங்க. இது எந்த மீடியாக்காரங்களோ ஆளுங்கட்சியை குளிர் வைக்கிறதுக்கு பண்ற வேலை. நமக்கு ஈவெண்ட் நல்லபடியாக நடக்கணும், தலைவர் மக்களை சந்திக்கணும், மக்களுக்கு அவரை சந்திக்கணும், நல்லபடியாக நடந்துச்சு. இதை எப்படி எப்படிலாம் டிஃபேம் பண்ணணும்? தமிழ்நாட்டுக்குள்ள நடந்தால் பர்மிஷன் கொடுக்காம தடுப்போம், தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் 1008 குறை சொல்லுவோம், இடையூறு போடுவோம், ஏகப்பட்ட தடங்களை ஏற்படுத்துவோம். பாண்டிச்சேரினா அதை பண்ண முடியல, அதனால மீடியாவில் நரேஷன் செட் பண்ணணும்னு பண்ணுறாங்க. இவங்களுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸே கொடுக்காதீங்கன்றதான் இவ்வளோ இவ்வளோ நேரமாக நான் சொல்லிட்டு இருந்தேன். இந்த விக்ஸை தான் எல்லாரும் சுற்றி சுற்றி எழுதிட்டு இருந்தேன்.
ஓகே. சரி, ஓகே சார். இப்போ நம்ம புஸ்ஸி ஆனந்த் அதாச்சும் பொதுச் செயலாளர் அவரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நான் சில கமெண்ட்ஸ்லாம் படிச்சதுல இருந்து இந்த கேள்வி நான் வைக்கிறேன். எதுலையா இருந்தாலும் கடைசியா ஒரு பேசும் பொருளா மாறிடுறாரு. ஒரு ட்ரோல் செய்யப்படக்கூடிய ஒரு விஷயமா அவர் மாறிடுறாரு. ஸோ இவர் தவெக வளர்ச்சிக்கு ஒரு தடையா இருப்பாரா?
இல்லைங்க, அவர் வந்து முதல் விஷயம் எனக்கு அவரை பற்றி தெரிஞ்ச வரைக்கும் விஜய் சார் மேலே அபரிமிதமான ஒரு கன்விக்ஷன் உடைய ஒரு மனுஷன். அதாவது விஜய் சாருக்கு இவர் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை, இவருக்கு விஜய் சார் மட்டும்தான் ஒரே நம்பிக்கை. விஜய் சாரை தாண்டி எதையும் யோசிக்க தெரியாத ஒருத்தர். ஆரம்பத்தில் இருந்தே அந்த இயக்கம் விஜய் மக்கள் இயக்கம் உருவானதுலேருந்தும் அதோட செயல்பாடுகள்லேருந்தும் ரொம்ப ஆணி வேறா இருக்கிறவர். யார் ஒருத்தரை பார்த்தாலும் பேரை சொல்லி கூப்பிடக்கூடிய அளவுக்கு அந்த எல்லார் கூடயும் பயணிச்சிருக்கிற ஒருத்தர். ஸோ அந்த விஜய் மக்கள் இயக்கம் அப்படியே ஒரு கட்சியாக மாறும்போது அடிப்படையிலே இவ்வளோ பேர் அந்த கட்சிக்கு நிர்வாகிகளாக தொண்டர்களாக பெரிய ஒரு கட்டமைப்பாக இருக்குதுன்னு போது அந்த கட்டமைப்போட ரிமோட் கண்ட்ரோலுக்கு பேர் தான் என் ஆனந்த். இப்போ இவரை எப்படியாவது டீமீன் பண்ணிட முடியுமா, டிஃபேம் பண்ண முடியுமான்றது ஆரம்பத்துலேருந்தே உங்களோட தேவை மற்ற கட்சிகளுக்கு. அப்போ இவரை எப்படியாவது வந்து கிண்டல் பண்ணிடணும், எப்படியாவது ஒரு வீக் பண்ணிடணும், இவருக்கு வந்து விஜய் சாருக்கு மேலே வருத்தம், விஜய் சாருக்கு இவர் மேலே கோபம், இன்னும் நிறைய சொல்லுவாங்க.
ம். இந்த கேள்வி நான் வைக்கலான்னு இருந்தேன்.
இவர் முதல்வராக ட்ரை பண்றாரு, இன்னும் எதவோ என்னென்னமோ சொல்லுவாங்கங்க.
இல்ல இல்ல சார். ஆ.
ஆனால் அவங்க அடிப்படையில் ஒரே வார்த்தை தாங்க, தமிழக வெற்றி கழகம்னா அது ஒரே பேரு ஒரே முகம் விஜய் சார். அவருக்காக மட்டுமே வேலை செய்யறவங்க தான் அதுல முதல் ஆள் நிற்கிறவர் தான் திரு என் ஆனந்த்.
இப்ப நீங்களும் சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்போ வந்து விஜய் அவர்கள் மேல வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு வந்து கோவம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சொல்றாங்கன்னு அதான் சொல்றாங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
நான் எங்க சொன்னேன்? சொல்றாங்க.
சோ இந்த ஒரு விஷயத்தை வச்சே வந்து இப்ப இந்த கூட்டத்துல ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டது. எப்பயுமே பொதுவாவே ஒவ்வொரு மக்கள் சந்திப்பிலுமே தளபதி விஜய் அவர்களுக்கு முன்னாடி வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசுறதுதான் வழக்கம். பட் இந்த வாட்டி அப்படி நடக்கல.
இல்லை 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 இல்லை, தப்பா சொல்றீங்க.
ஆ.
எந்த ஈவெண்ட்டாக எடுத்தீங்கனாலும் Welcome note general secretary கொடுக்குறாரு.
ஆ.
நீங்கள் எந்த ஈவெண்ட் வேணால் போய் பாருங்க, கமெண்ட்ல சொல்கிறானுங்கல்ல, அந்த கமெண்ட் எல்லாம் நீங்கள் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். ம்.
இந்த வீடியோட கமெண்ட்டை கூட நீங்கள் போய் பார்க்காதீங்க.
ம். ம்.
ஒரு சகோதரியாக உங்களுக்கு என்னோட ரெக்வஸ்ட் இது.
ஓகே.
அதில் வந்து சுத்தமாக ஒரு பேக்கப் இல்லாத ஒரு லாஜிக்கே இல்லாத வார்த்தைகள் போடுவாங்க. நீங்கள் ஈவெண்ட்டே போய் பாருங்க.
ஓகே.
எந்த ஈவெண்ட்டாக இருந்தாலும் அவர் ஒரு ஜெனரல் செக்ரட்டரியாக welcome note கொடுக்குறாரு. முதல் அட்ரஸ் அவர் தான் இருக்குது. அதுக்கப்புறம் கட்சியோட மாநில நிர்வாகிகள்லாம் பேசிட்டு அந்த ஈவெண்ட்டை விஜய் சார் பேசி முடிக்கிறார். இப்படி தான் நடக்குது. இங்கே வந்து 10 பேர் பேசாமல் முதல்ல ஆனந்தண்ணன் பேசினாரு, அடுத்தது ஆதவ அர்ஜுனா பேசினாரு, அடுத்தது விஜய் சார் பேசுனார்.
சரி, ஓகே. இப்ப அவர் வந்து பேசியிருந்தாரு என்னன்னா, ரேஷன் கடையே இல்லாத ஒரு மாநிலம் வந்து பாண்டிச்சேரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா அதுல சில தவறான கருத்துக்கள் இருக்கு இல்லையா? அங்க வந்து ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ரெட் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு 600 ரூபாயும், எல்லோ கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு 300 ரூபாயும். இந்த மாதிரி வந்து ரேஷன் கடையில சில ஊழல்கள் நடக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இதை முழுசா தெரிஞ்சுக்காம விஜய் அவர்கள் வந்து பேசினாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு
அடிப்படையில் எல்லா ஊர்லேயும் ரேஷன் கடைன்னு ஒன்று இருந்துச்சு. அந்த ரேஷன் கடையில் வந்து உணவு விநியோகம் பண்ணணும், அந்த உணவு தானியங்களை சப்சிடைஸ்டு விலையிலையோ இல்லை இலவசமாக கொடுக்கணுன்றதா லாஜிக்.
ம். ம். ம்.
இது வந்து நமக்கு உணவு தட்டுப்பாடு இருந்த காலகட்டத்திலேருந்து கொண்டு வரப்பட்டது.
ஓகே.
2015 பாஜக வந்த பிறகு நம்ம ஒருத்தருக்கு அரிசியோ பருப்போ கோதுமையோ கொடுக்கறதுக்கு வேற ஒரு இடத்துல அதை வாங்க வேண்டியது இருக்குது, அதை இங்கே கொண்டு வந்து டெலிவரி பண்ண வேண்டியது இருக்குது, அதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஒரு கடை, அந்த கடையில் இருக்க ஆளுக்கு சம்பளம், இதெல்லாம் கொடுத்தாலும் 5 கிலோ கொடுக்க வேண்டிய இடத்துல 4.5 கிலோ கொடுத்தாங்கனாக்கா அது நமக்கு லீக்கேஜ், போலி கார்டுகள் இருக்குது.
ம். ம்.
இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இந்த 1000 ரூபா மதிப்பு காசை நேராக அக்கௌண்ட்டில் போட்டுடலான்னு பண்ணாங்க. அதுக்கு பேர் தான் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர்.
ம்.
தமிழகம் மாதிரியான ஒரு மாநிலத்தில் மாநிலத்தோட கண்ட்ரோலில் சிவில் சப்ளைஸ் இருக்கும். இவங்களும் வந்து அரிசி ப்ரொக்யூர்மெண்ட்லாம் பண்ணி நமக்கு இலவசமாக ரேஷனில் கொடுக்குறாங்க. புதுச்சேரி வந்து மாநிலம் கிடையாது, ஒரு யூனியன் பிரதேசம்.
ம்.
அங்கே மாநில அரசுக்கு இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் போட முடியாது, ஏன்னா அவங்களுக்கு வரி வருவாய் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, மத்தியில் என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கி அப்படியே கொடுப்பாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, ஒன்றியத்திலிருந்து நாங்கள் அரிசி கொடுக்கல காசு கொடுக்குறோம் நேராக அக்கௌண்ட்லன்னு சொன்னோடனே ரேஷன் கடைகளுக்கு தேவையில்லாமல் போச்சு.
ஓகே. ம்.
ஆனால் 2015 கொடுத்த அமௌண்ட்டுக்கும் இன்னைக்கு கொடுக்குற அமௌண்ட்டுக்கும் ஒரே நேர்கோட்டில் பண்ணி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ரியல் அண்ட் நாமினல்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்னைக்கு ரியலாக அந்த மணியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 2015 இருந்த வேல்யூ கிடையாது.
ம்.
அதாவது இன்னைக்கு கொடுக்குற காசுக்கு அன்னைக்கு 1000 ரூபா கொடுத்து 10 கிலோ அரிசி வாங்கியிருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த 1000 ரூபா 10 கிலோ அரிசி வாங்க முடியாதுன்றதான் புரியுது.
ஓகே.
அப்போ இந்த இடத்துல இந்த பிரச்சனை வருது. இதை தொடர்ந்து 2020 கோவிட் காலகட்டங்களில் இலவசமாக தானியங்களை வழங்கணும் திரும்ப ஒன்றிய அரசு ஒரு முடிவு எடுக்குது.
ம்.
அப்போ அந்த தானியங்களை வழங்குறதுக்கு இந்த யூனியன் பிரதேசங்களில் வந்து ஒரு கடை இல்லாமல் இருக்கு.
ம்.
அப்போ அந்த கடைகளை திரும்ப திறக்க ஆரம்பிக்கிறாங்க. 2024க்கு அப்புறமா இலவசமாக தானியங்கள் கொடுக்குறாங்க, அரிசி பருப்பு.
ம்.
ஆனால் இலவசமாக கொடுக்கக்கூடிய 2 கிலோ 5 கிலோ தான் கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் தமிழகத்தோட நிலையை பார்த்தீங்கன்னா 2015 கவர்மெண்ட் மூடணும்னு சொல்லும் போதும், நீ சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லும்போது ஸ்டேட் கவர்மெண்ட் நீ மூணுனா முடிக்கோ நடத்தினா நடத்திக்கோ, நான் என் மக்களுக்கு கொடுக்குறத கொடுப்பேன்னு சொல்லி 15 கிலோ அரிசி பருப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அவங்க 5 கிலோ சேர்த்து நாங்கள் ஒரு 2 கிலோ கோதுமை 5 கிலோ அரிசி தரேன்னு ஒன்றிய அரசு சொல்லும்போது அதை வாங்கி சேர்த்து 20 கிலோ அரிசி 2 கிலோ கோதுமையாக கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம், நம்ம ஒரு மாநில அரசு, நம்ம கிட்ட ஒரு சிவில் சப்ளைஸ் இருக்கு, நம்ம கிட்ட வரி வருவாய் இருக்கு, நம்மளால அதை பண்ண முடியுது.
ம்.
இப்போ அங்க நடக்கலைன்றதுக்கு காரணம் புரியுது, இங்க நடக்குதுன்றது காரணம் புரியுது.
ஓகே.
இப்போ அந்த இடத்துல டிபிடி கொடுக்கலன்னு யாரும் சொல்லலை. ஆனா அந்த காசு ஒரு அடித்தட்டு மக்களுக்கு வாழறதுக்கு போதுமா? வாழ்வாதாரத்தை ஒரு உணவு உரிமையை என்ஷூர் பண்ணுதா? அப்ப இதுக்கு என்ன தீர்வு? இது ஒரு மாநில அரசா இருந்தா அவங்களுக்கு வரி வருவாய் இருக்கும், அவங்க அரிசி ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணி மக்களுக்கு கொடுக்க முடியும். அடிப்படையில உணவு பாதுகாப்பு கொடுக்க முடியும், ஃபுட் செக்யூரிட்டி கொடுக்க முடியும். அது இல்லைன்றது அந்த மாநிலத்தில் ஒரு பிரச்சனை.
ஓகே.
இன்னைக்கு திரும்ப திறக்கப்பட்ட சில ரேஷன் கடைகள்லையும் இலவச அரிசி தான் கொடுக்குறாங்க. அந்த இலவச அரிசி மத்தியிலிருந்து வாங்கி கொடுக்கறது, அது பத்தாது ஒரு குடும்பத்துக்கு. இப்போ தமிழகத்தில் 20 கிலோ கொடுக்குறாங்கன்னா, புதுச்சேரியில் 5 கிலோ கொடுக்குறாங்கன்னா, இப்போ தமிழகத்தில் 20 கிலோ சாப்பிடலாம், புதுச்சேரியில் 5 கிலோ தான் சாப்பிடணும்னு இருக்கா என்ன? இங்கே முக்கால் மாசத்துக்கு வந்தாங்க, கா மாசத்துக்கு கூட வரலன்றதான் பிரச்சனை.
இல்ல இல்ல.
இதுதான் அடிப்படையில் தமிழகத்துக்கும் புதுச்சேரியில் இருக்கிற ரேஷன் கடை ப்ராப்ளம். இந்த பிரச்சனையில ரேஷன் கடை திரும்ப திறக்கப்படுதுன்றது ஒரு பெரிய விமர்சனமாவோ, இல்லை நாங்கள் தான் அக்கௌண்ட்ல காசு போடுறோன்றது ஒரு பெரிய விமர்சனமாவோ, நான் உங்களை கேட்குறேன். நீங்கள் ரேஷன் கடையில் அரிசி வாங்கியிருக்கீங்களா?
வாங்கி
20 கிலோ அரிசி எத்தனை நாள் தாங்கும்னு தெரியுமா? நீங்கள் சொல்கிற அந்த 300 ரூபாயோ 600 ரூபாயோ எத்தனை நாள் தாங்கும்?
இல்ல. பட் அவர் சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ரேஷன் கடையே இல்லாத மாநிலம் அப்படிங்கிற மாதிரி தானே சொன்னாரு.
அவர் சொல்லும்போது தெளிவாக தான் சொன்னார். அதைத்தான் இவங்க நரேட் பண்ணுறாங்க. ரேஷன் கடைகள் மூடப்பட்டது 2015ல் நான் சொல்கிறேன், போய் பாருங்க.
ம்.
2015 டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர்ன்ற ஸ்கீமுக்காக ஒன்றிய அரசு எல்லா ரேஷன் கடைகளையும் மூடுச்சு.
ம்.
அன்னைக்கு தமிழகத்தில் தொடர்ந்து நடந்தது காரணம் இது மாநில அரசு. அங்கே தொடர்ந்து நடத்த முடியாத காரணம் அது ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்க யூனியன் பிரதேசம்.
ஓகே. இப்ப நிறைய பேருமே தொடர்ந்து சோஷியல் மீடியால கேட்ட ஒரு கேள்வி. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, பாண்டிச்சேரினா என்ன ஞாபகம் வருது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் வந்து தளபதி விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. இது எல்லாமே ஓகே. ஆனா அவர் எல்லாத்தையுமே வந்து காரணமா இப்ப அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவரா இப்ப முதலமைச்சரா இருக்கக்கூடிய ரங்கசாமி அவர்களை வந்து டைரக்டா எதுவுமே கேட்கல. அவர்கிட்ட வந்து கொஞ்சம் அவரை கொஞ்சம் புகழ்ந்து பேசுற மாதிரியான சில விஷயங்கள்லாம் தான் பேசின மாதிரி இருந்தது. அவர்கிட்ட ஏன் டைரக்டா எந்த விஷயமும் வச்சுக்கல?
இல்லைங்க, அதான் நான் முதல்லன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன்னா இத்தனை குறைகள் எல்லாத்துக்குமே அவரும் ஒரு காரணம் இல்லையா?
இல்லைங்க, அப்படி சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மாநிலம். இந்த மாநிலத்துக்கு நான் சொன்ன மாதிரி வரி வருவாய் இருக்குது, ஃபினான்ஸ் கமிஷனில் நமக்கு பர்மனன்ட் சீட் இருக்குது.
ம்.
நமக்கு இருக்கிற காசை வச்சுக்கிட்டு நீங்கள் நல்ல திட்டங்கள் பண்ண முடியும், பண்ணலை.
ம்.
இங்கே கொடுத்துக்கிட்டு இருந்த லேப்டாப்பை நிறுத்தி போட்டீங்க, டேபு தரேன்னு சொல்லிட்டு தரல, தாலிக்கு தங்கத்தை நிறுத்தி போட்டீங்க, சைக்கிள்ஸ் தரல.
ம்.
அதை தவிர பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறீங்க, அந்த 1000 ரூபா வீணாக போகுது, குடிக்க எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி திட்டங்கள் தவறு இருக்கிறதுனால நம்ம இங்கே சுட்டி காட்டுறோம். அங்கே அந்த மாநில அந்தஸ்தே இல்லை அந்த யூனியன் பிரதேசத்துக்கு. நான் இதைத்தான் நேரம் உங்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். அந்த யூனியன் பிரதேசத்தில் மாநில அரசோட அதிகாரமே இல்லைன்னா முதல்ல ஸ்டேட் டேக்ஸ்னு ஒன்று கிடையாது.
இப்ப ம். ம்.
மத்தியிலிருந்து ஸ்டேட்டுக்கு பிரித்து கொடுக்குற டேக்ஸ்க்கு இத்தனை பர்சன்டேஜ்னு கன்ஃபார்மாக கிடையாது.
ம்.
ஃபினான்ஸ் கமிஷனில் பர்மனன்ட் சீட்டு கிடையாது.
ம்.
வரி வருவாயே இல்லாமல் காலி கஜானா வச்சுக்கிட்டு அந்த முதல்வரால் என்ன பண்ணிட முடியும்? கேள்வி ஒன்று.
ஓகே.
இரண்டாவது கேள்வி, தமிழகம் மாதிரியான ஒரு மாநிலத்தில் எலெக்டட் கவர்மெண்ட்டுக்கு பவர் ஜாஸ்தி.
ம்.
அவங்களுக்கு அசிஸ்டன்ட் வேலை பார்க்கறது தான் கவர்னர். அங்கே கவர்னருக்கு தான் பவர் ஜாஸ்தி. அவருக்கு சப்போர்ட்டிவ் ரோல் தான் லெஜிஸ்லேச்சருக்கு.
ஓகே.
அப்போ அங்கே யூனியன் பிரதேசத்தில் நேராக அந்த கவர்னர் பிரசிடென்ட்டோ பிரைம் மினிஸ்டரோ சொல்றதை செஞ்சுட்டு இருந்தாருன்னா இவங்களால என்ன பண்ண முடியும்? இவங்க 16 வாட்டி ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி சட்டமன்றத்தில் எங்களுக்கு மாநில அந்தஸ்து கொடுங்க, இதை கொடுங்க, அதை கொடுங்கன்னு கேட்க தான் முடியும். கொடுக்கல. பத்தாக்குறைக்கு இவங்களோட போதா நேரம் கூட்டணி பாஜகவோட கூட்டணியால தான் இவங்க ஆட்சியில் உட்காந்துருக்காங்க.
ம்.
ஓரளவுக்கு மேலே பேசினா இருக்கிற பவரும் போயிடும். அப்போ அந்த மக்களுக்கு நல்ல செய்யணும்னு நினைக்கிற ஒரு முதல்வர் ட்ரை பண்றாரு. ஆனால் அதுக்கு அடிப்படையில் இருக்க வேண்டிய பவரே இல்லைன்னும் போது அவரை நீங்கள் எவ்வளோ குத்தம் சொல்றீங்க? அந்த இது ஹிஸ்டாரிக்கல் ப்ராப்ளம். அந்த மாநிலத்துக்கு, அந்த யூனியன் பிரதேசத்துக்கு மாநில அந்தஸ்து வேணுன்றது ஹிஸ்டாரிக்கல் ப்ராப்ளம். ஹிஸ்டாரிக்கலாக அதை விட்டு கொடுத்தது திமுக.
2006 to 11 அங்கே காங்கிரஸ் திமுக அரசு தான்.
ம்.
அப்போ மத்தியிலும் காங்கிரஸ் திமுக அரசு, தமிழகத்திலும் காங்கிரஸ் திமுக அரசு. அன்னைக்கு திமுக நினைச்சிருந்தா காங்கிரஸ்க்கு டிமாண்ட் பண்ணி எப்படி இங்கே தேவைப்பட்ட மினிஸ்ட்ரி சீட்டில் வாங்கினாங்களோ அதே மாதிரி அந்த இடத்துக்கு நீங்கள் மாநில அந்தஸ்து வாங்கி கொடுத்துருக்க முடியும். அப்படி வாங்கி கொடுத்துருந்தா இன்னைக்கு அந்த பிரச்சனை வந்திருக்குமா? அதை தான் நாம சுட்டி காட்டுறோம். திமுகவின் சுயநலத்துக்கு பாண்டிச்சேரி பலியாயிருக்கு.
ஓகே.
மாநில அந்தஸ்தே இல்லாத ஒரு இடத்துல அந்த பவர் இல்லாத முதல்வரை நீங்க எவ்வளவு குத்தம் சொல்லுவீங்க? முதல்ல பவர் கொடுங்க, அப்புறம் அதை சரி பண்ணுவோம். முதல்ல இதுக்கு அடிப்படையில மத்தியில் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் புறந்தள்ளிட்டு மாநில கட்சிகள் அங்கே பவருக்கு வரணும். அப்ப அந்த என்ஆர் காங்கிரஸ் தனியாவோ இல்லை தவெக தனியாவோ இல்லை இவங்க ஒன்றிணைஞ்சு பவருக்கு வந்தா இந்த மாநில கட்சிகள் தமிழகம், கேரளா, புதுச்சேரி போன்ற மாநில கட்சிகளின் தயவில் மத்திய ஒன்றிய அரசு அமைஞ்சா அன்னைக்கு எப்படி இருக்கும்னா நம்மளால நம்ம பவரை டிமாண்ட் பண்ணி கேட்க முடியும், நம்மளுடைய உரிமைகளை பெற முடியும்னு சொல்றாரு. அப்ப நீங்க எதுக்கு நீங்க ரங்கசாமி திட்டணும், அப்படி நீங்க திமுக பாஜக திட்டணும்னு சொல்றேன்.
Okay sir. இப்போ ஒவ்வொரு தடவையும் மக்கள் சந்திப்பப்போ அது அமைதா என்னன்னு தெரியல. ஒவ்வொரு சம்பவங்கள் வந்து தமிழ்நாட்டுல பெருசா பேசும் பொருளா வருது. குறிப்பா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், இல்லன்னா வந்து ஆணவ கொலையா இருக்கட்டும். ஸோ இப்போ வந்து திருப்பரங்குன்றம் இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அது நடக்கிற அந்த ஒரு சமயத்திலேயே வந்து விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பும் இருக்கு. ஆனா எந்த ஒரு மக்கள் சந்திப்புலயுமே இந்த மாதிரியான எந்த ஒரு பேச்சையுமே விஜய் அவர்கள் ஏன் பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, நீங்கள் வந்து முதல் விஷயம், இந்த மாதிரி ஒரு கட்சி ஈவெண்ட் நடக்கும்போதெல்லாம் தமிழகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் முதல்ல கேட்க வேண்டியது ஆளுங்கட்சி.
ம்.
வரேன், நான் பதில் சொல்கிறேன்.
ஆ. ம்.
முதல்ல அந்த லட்சணத்தில் ஆட்சி இருக்குன்றது உங்களுக்கு ஞாபகப்படுத்திடுறேன்.
ஆ. ஓகே.
ரெண்டாவது, இந்த எல்லாத்துக்கும் விஜய் சார் பேசணும்னு பத்தாம் பொதுவாக சொல்லிடாதீங்க.
ம்.
தவெக பொறுத்த வரைக்கும் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அரசியல் நோக்கி போகிறாங்க.
ம்.
முதல் விஷயம், நீங்கள் சொன்ன பெண்கள் பாதுகாப்புக்கு தவெக போராட்டம் பண்ணல, விஜய் சார் பேசலன்னு சொல்லாதீங்க, அது அபாண்டம்.
இல்ல, இல்ல.
அங்கே போராட்டம் பண்ணியிருக்காங்க, அந்த போராட்டத்துக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, கவர்னரை போய் பார்த்துருக்கிறாங்க, வீடியோ ரிலீஸ் பண்ணி மக்களுக்கு வந்து நம்பிக்கை ஊட்டியிருக்கிறார்.
ஏன்?
அந்த பிரச்சனைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பெண்கள் பாலியல் வழக்குக்கு பேசியிருக்கிறார்.
ம்.
அதுக்காக இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு அவர் திரும்ப திரும்ப என் பெண்களையும் எங்கள் அக்கா தங்கச்சியும் எங்கள் அக்கா பிள்ளைங்க பசங்களுக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது அந்த பிரச்சனையை தான். அதனால் அதுக்கு பேசணும்னு தயவு செய்து சொல்லாதீங்க. இரண்டாவது பிரச்சனை, நீங்கள் சொன்ன ஆணவ தடுப்பு கொலை. இந்த ஆணவ கொலைக்கு ஒரு சட்டமே ஏற்றாம ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் இந்த இடத்துல மக்களை வஞ்சிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
75 ஆண்டு காலமாக சுதந்திரம் வாங்கி இத்தனை வருஷமா எதுவும் பண்ணல. இப்போதான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் கேஸை போட்டு சார் எங்களுக்கு இது மாதிரி சட்டம் ஒன்று கொடுங்கன்னு கேட்டால் அந்த சுப்ரீம் கோர்ட் சட்டம் எழுத்துங்கன்னு சொல்லியும் இன்னும் ஒன்றிய அரசும் மாநில அரசுங்களும் சட்டம் ஏற்றலை. அந்த டைரக்ஷனை நீங்களே கொடுங்க, நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணுங்க, எல்லாரும் இமீடியட் எஃபெக்ட்ல சட்டம் போட வைங்க, இல்லை நீங்களே விசாகா கைட்லைன்ஸ் மாதிரி ஒரு ரூல் கொடுங்கன்னு சொல்லி தவெக தான் போய் கேஸ் போட்டிருக்கு. அந்த கேஸை சுப்ரீம் கோர்ட் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ காங்கிரஸோ இதை பண்ணலை. ஸோ இதுக்கான தீர்வு ஆணவ கொலை மட்டும் இல்லை, ஜாதி ஆணவத்தையே தடுக்கிறதுக்கு ஒரு சட்டம் வேணும்.
ம்.
அதுக்கான முன்னெடுப்பு தவெக தான் எடுத்திருக்கு. அதையும் நான் கிளிப்பிங் அனுப்புறேன்.
போடுது.
இப்ப எனக்கு ஆ.
மூணாவதா நீங்க திருப்பரங்குன்றத்துக்கு வந்தீங்கன்னா, இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூன்றது தமிழகத்துல ஓட்டு இல்லாத கட்சிக்காரங்க 2 பேர் சேர்ந்து, புதுசா ஓட்டு இழந்துகிட்டு இருக்கிற ஒரு கட்சிக்காரங்களும் சேர்ந்து நம்ம ஒண்ணு பண்ணுவோம், அந்த ஓட்டை நீ வாங்கிக்கோ, இந்த பக்கம் மக்கள் ஓட்டை நான் வாங்கிக்கிறேன்னு ஒன்று பண்றாங்க.
ஆ.
இது முதல்ல தமிழகத்துல செல்லாது. திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய இந்து மக்கள் எத்தனை பேர் வந்து விளக்கேற்றணும்னு சண்டை போட்டாங்க, இல்ல திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் எத்தனை பேர் விளக்கேற்ற வேணாம்னு சண்டை போட்டாங்கன்னு டேட்டா இருக்கா இந்த அரசுகிட்ட? சண்டை போடுறவங்க திருப்பரங்குன்றத்துக்காரங்களா? கேள்வி. முருகருக்கு கோயிலுக்குள்ள விளக்கேற்றினாலும் அவர் எனக்கு நல்லதுதான் பண்ண போறாரு, மேலே ஏற்றினாலும் நல்லதான் பண்ண போறாரு.
மேல இருந்தாங்க.
கோயிலுக்குள்ள விளக்கேற்றினாலும் அல்லா கோச்சிக்கு போறது இல்லை, மலை மேலே ஏற்றினாலும் அல்லா கோச்சிக்கு போறது இல்லை. அனந்தஜித்துக்கும் பிரச்சனை இல்லை, அப்துல்லாவுக்கும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை யாருக்கு? இங்கே ஒரு 50 பேர், அங்கே ஒரு 30 பேர். உங்கள் 50 பேருக்கும் 30 பேருக்கும் நடுவில் பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு தான் நாங்கள் 6.5 கோடி பேர் தமிழக மக்கள் இருக்கோமா? எங்களுக்கு பிள்ளையாரும் பிடிக்கும், பெரியாரும் பிடிக்கும். அப்போ நீங்கள் ஒரு அரசியல் பண்ணி இங்கே பிரிவினை ஏற்படுத்துவீங்க, உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லி வளர்த்துடணுமா? இப்போ பதில் சொன்ன என்ன தெரியுமா ஆகும்? இந்த பதிலை வச்சுன்னு பிரச்சனை பண்ணுவீங்க.
ம்.
விஜய் சார் ஒரு கருத்து சொன்னால் அது லைம் லைட்டுக்கு வரும். இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் பதிலே சொல்லாதீங்கன்னு நான் சொல்கிறேன். பேசவே பேசாதீங்க, அப்புறப்படுத்துங்க, புறந்தள்ளுங்க, லெஃப்ட் ஹேண்டில் தள்ளுங்க. அவங்க 4 நாள் கத்திட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு ஏன் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பதில் கொடுத்து அப்பா வாப்பா சித்தப்பா வாப்பான்னு உட்காந்து பேசுவீங்களா? இந்த பிரச்சனை பண்ணுறீங்களே, இங்கே இடமே இல்லை, நீ ஓரமாக போய் ஓரமாக கத்திக்கோ, இங்கே நடுவில் வந்து விளையாடிட்டு இருக்காத, அங்கே ஓரமாக போய் விளையாடுன்னு சொல்லி அமுச்சு விட்றணும். அதுக்கு விஜய் சார் பதில் சொல்லி அது நேஷனல் நியூஸாக மாறி தமிழகத்தில் இந்த மாதிரி மத நல்லிணக்கமோ சகோதரத்துவமும் குறையுதுன்னு நம்மளா இல்லாத ஒன்றத்தை காட்டணுமா? விஜய் சார் பதில் சொன்னால் அது டாப்பிக்காக மாறும்.
ம்.
பதிலே சொல்லாதீங்கன்ற. ஸோ பிரச்சனைக்கு போராட்ட வேண்டியதுக்கு போராட்டம் பண்ணுறோம், நம்பிக்கை கொடுக்க வேண்டியதுக்கு நம்பிக்கை கொடுக்குறோம், அதுக்கு தீர்வு கொடுக்க வேண்டியதுக்கு தீர்வு கொடுக்குறோம்.
ம்.
கண்டுக்கவே கூடாதது கண்டுக்க கூடாது. இந்த தெளிவு இருக்கிற ஒரே கட்சி தவெக.
ஓகே.
அதை புரிதல் கூட இல்லாத கட்சி தான் மற்ற கட்சி. நீங்கள் கேட்க வேண்டியது அவங்கள. இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு போய் நீங்கள் ஏன் சார் இது வளர்த்து விட்றீங்க, அவங்கள தள்ளுங்க சார் ஓரம்னு அவங்கள போய் கேளுங்க.
சரி சார். தொடர்ந்து தவெக சார்புல வந்து நிறைய சர்ச்சைக்குரிய கேள்விகள்லாம் வைக்கப்பட்டிருந்தது. அது எல்லாத்தையும் கரெக்டா எடுத்து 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 எப்படியாச்சும் உங்ககிட்ட கேட்கணும்னு கேட்டேன். எல்லாத்துக்குமே வந்து சரியான பதில்கள் எனக்கு கிடைச்சிருந்தது. ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம்.
Thanks for having.